வணக்கம், பொதிகை ரியல் எஸ்டேட். நாம் இப்போ எந்த இடத்த பார்க்க போகிறோன்னா, கீழப்பாவூர் சிவன் கோவில் மேல்புறம் மேலப்பாவூர் குளத்து கரையில் வழியில் தடத்துடன் அமைந்துள்ள 80 சென்ட் தென்னந்தோப்பு இடத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த தென்னந்தோப்பு வந்து மேலப்பாவூர் குளத்து கரையில் அமைந்துள்ளது. தண்ணிக்கு எப்போதுமே பஞ்சமில்லாத ஒரு பகுதி. வறண்ட காலத்திலும் மரங்கள் பசுமையாக இருக்கும். குளத்து கரையை ஒட்டிய இடமாக இருப்பதால் அருமையான தென்னந்தோப்பு. இதுதான் தென்னந்தோப்பு பாருங்கள். மட ஓரத்திலே தென்னந்தோப்பு அமைந்து உள்ளது. குளம் அடுத்து தென்னந்தோப்பு. நான் மடை திறந்தோடனே மொத தோட்டமே இந்த தென்னந்தோப்பு தான். காய்க்கும் தருவாயில் இப்போ தான் தென்னந்தோப்பு வந்திருக்கு. தென்னந்தோப்புக்குள்ளே காரில் போயிட்டு வரக்கூடிய அளவில் வழித்தடம் இருக்குது. இதுவரை தென்னை மரத்தில் தேங்காய் பறிப்பது இப்போ தான் முதல் முறை தருவாய்க்கு வந்து உள்ளது. 80 சென்டில் அமைந்துள்ளது. 60க்கும் மேற்பட்ட தென்னை மரம் அமைந்துள்ளது. இந்த தென்னை மரம் பார்த்திங்கன்னா சென்டுக்கு 49,000 சொல்லுதாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நேரடி உரிமையாளரிடம் பேசி முடித்து தரப்படும். இந்த தென்னை மரம் தென்னந்தோப்பு தேவைப்படும் எனில் மேற்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளவும். இதுவரை தென்னை மரம் வைத்து இன்னும் மோட்டார் வைத்து தண்ணி பாய்க்கவில்லை. குளத்து தண்ணி வாய்க்கால் தண்ணி தான் பாய்ந்து கொண்டிருக்கின்றது. தேவைப்படுபவர் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். பொதிகை real estate.